வானத்தின் சர்வ சேனையாகிய சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் ஆண்டவர் ஜனங்களுக்காக, மனிதர்களுக்காக படைத்தது. முக்கியமாக இரவு பகல் உண்டாகத்தக்கதாகவும் ஒளி கொடுக்கத்தக்கதாகவும் தேவன் அதை கால நியமங்களுக்காகவும் கர்த்தர் அதை படைத்தார். கர்த்தர் தான் அதை படைத்தார். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் அதை வாசிக்க முடியும். நட்சத்திரங்களை எல்லாம் தேவன் பேரிட்டு அழைக்கிறார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நாம் அவைகளை நமஸ்கரிக்க கூடாது என்று உபாகமம் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் கர்த்தர் அதை சொல்லுகிறார். உங்கள் கண்களை ஏறெடுத்து அவைகளை நீங்கள் நமஸ்கரிக்க கூடாது என்று கர்த்தர் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இதை அறியாத மக்கள் அதை செய்வார்கள். அதை பற்றி நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆம், நாம் நன்றி சொல்ல வேண்டுமானால், வானத்துக்கு கைகளை ஏறெடுத்து வேண்டுமானால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அப்படி வேண்டுமானால் நீங்கள் வானத்துக்கு கைகள் எடுத்து ஆபிரகாம் ஜெபித்தது போல நீங்கள் ஜெபிக்கலாம். அதில் ஒன்று தவறில்லை. ஆனால் இந்த சேனைகளாகிய எந்த ஒரு சொரூபத்தையோ, எந்த ஒரு பொருளையோ, எந்த ஒரு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களையோ நாம் நமஸ்கரிக்கவோ தொழுது கொள்ளவோ கூடவே கூடாது. பிரியமானவர்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதை தொழுது கொள்ளாலும் ஒன்றுதான், தொழுது கொள்ளுவர்களோடு கூட நிற்பதும் ஒன்றுதான். இதில் நீங்கள் மிக கவனமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.